ஒருவர் கிழக்கு நோக்கி பத்து மீட்டர் தூரம் நடந்து பின் தனது இடதுபுறமாக ஏழு மீட்டர் தூரம் நடக்கிறார். பின் தனது வலப்புறம் திரும்பி எட்டு மீட்டர் தூரம் சென்று தன் இலக்கை அடைகிறார் எனில் அவர் தற்போது எத்திசை நோக்கி நிற்கிறார் அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. நாலு ஆப்ஷன், வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு அப்படின்னு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. கொஸ்டின் ரொம்ப பெருசாக இருக்குன்னு பயந்துடக்கூடாது, ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். சரியா? இந்த திசை சார்ந்த கணக்குகள் நம்ம பார்க்குறப்போ நமக்கு வந்து திசைகள் தெரிஞ்சிருக்கணும். அதுக்கு இந்த மாதிரி ஒரு சார்ட் போட்டு வச்சுக்கணும். இது வந்து முதன்மை திசைகள்னு சொல்லுவோம். வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு, இது முதன்மை திசைகள். இந்த பார்த்தீங்களா, இந்த வடக்குக்கு கிழக்குக்கு இடைப்பட்டது வடகிழக்கு, இது தென்கிழக்கு, இது தென்மேற்கு, இது வடமேற்கு, இது நாலும் துணை திசைகள்னு சொல்லுவோம். இந்த திசைகள் நல்லா தெரிஞ்சிருக்கணும். மேல் பக்கம் வடக்கு, கீழ்ப்பக்கம் தெற்கு, இந்த சைடு கிழக்கு, இது மேற்கு அப்படின்னு திசைகள் தெரிஞ்சிருக்கணும். அப்படின்னா இந்த கணக்கு ஈஸியாக செய்ய முடியும். இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, ஒருவர் கிழக்கு நோக்கி பத்து மீட்டர் தூரம் நடக்கிறாராம். இப்போ பார்த்தீங்கன்னா கிழக்கு இந்த திசை தானே, இதை நோக்கி பத்து மீட்டர் நடக்கிறாரு. அப்போ கிழக்கு திசையில் இப்படி நிற்கிறாரு. இங்கே வந்து பத்து மீட்டர் நடந்து இங்கே நிற்கிறாரு. அடுத்து நம்ம இந்த திசை சார்ந்த கணக்குகளில் தெரிய வேண்டியது வலப்புறம் இடப்புறம் தெரியணும். இப்போ இந்த சைடு கிழக்கு நோக்கி நிற்கிறார், கிழக்கை பார்த்து நிற்கிறாருன்னா அவரோட வலப்புறம் எது இடப்புறம் எதுனா எந்த திசையில நின்னாலும் நமக்கு கடிகார திசை கிளாக் வைஸ் டைரக்ஷன் தான் நமக்கு வலப்புறம். அப்போ இப்படி நிற்கிறாருன்னா கடிகாரம் எப்படி சுத்தம், இப்படி தானே சுத்தம், இப்படி சுத்தம். அப்போது இந்த சைடு அவருக்கு வலப்புறமாக இருக்கும். கடிகார எதிர் திசை ஆன்டி கிளாக் வைஸ் இந்த சைடு அவருக்கு இடப்புறமாக இருக்கும். சரியா? அது தெரிஞ்சுக்கணும். இது எந்த டைரக்ஷனில் நின்னாலும் கடிகார திசை தான் அவங்களுக்கு, அந்த நிற்கிறவங்களுக்கு வலது பக்கம், கடிகார எதிர் திசை அவங்களுக்கு இடது பக்கம். இப்போ கிழக்கு நோக்கி பத்து மீட்டர் நடந்து இங்கே நிற்கிறாரு. அடுத்து என்ன பண்றதா சொல்றாங்க, இடதுபுறம். இடதுபுறம்னா நமக்கு தெரியும் ஆன்டி கிளாக் வைஸ் கடிகார எதிர் திசை. அப்போ இந்த சைடு இந்த சைடு இந்த பக்கம் திரும்பி எத்தனை கிலோமீட்டர் எத்தனை மீட்டர் நடக்கிறாரா, ஏழு மீட்டர் நடக்கிறாரு. இப்போ இங்கேருந்து இங்கே ஏழு மீட்டர் நடக்கிறாரு. இப்போ எந்த திசையை நோக்கி நிற்கிறாரு, வடக்கு திசையை நோக்கி நிற்கிறாரு. இது வடக்கு தானே, மேல் பக்கம் வடக்கு. இந்த வடக்கு திசையில இப்போ வந்து ஏழு மீட்டர் தூரம் நடந்து இங்கக்குள்ள நிற்கிறாரு. அடுத்து என்ன பண்றாராம், தனது வலதுபுறம் திரும்பி. இப்போ இவர் வடக்கு நோக்கி நிற்கிறப்ப இவருக்கு வலதுபுறம் எது, கிளாக் வைஸ் டைரக்ஷன். கடிகாரம் இப்படி தானே சுத்தும். அப்போ இந்த சைடு தான் அவருக்கு வலதுபுறம், இந்த சைடு இடதுபுறம். இப்போ வந்து வலதுபுறம் திரும்பி எத்தனை மீட்டர் நடக்கிறாராம், எட்டு மீட்டர் நடக்கிறாராம். வலதுபுறம் திரும்பிட்டாரு, எட்டு மீட்டர் நடக்கிறாரு. நமக்கு கொஸ்டின் என்ன, எட்டு மீட்டர் சென்று தன் இலக்கை அடைகிறார் எனில் அவர் தற்போது எந் எத்திசையை நோக்கி நிற்கிறார்னு கேட்டிருக்காங்க. எத்திசையை நோக்கி நிற்கிறார்? இந்த சைடு என்ன திசை நமக்கு, கிழக்கு. அப்போ எத்த எந்த திசையை நோக்கி நிற்கிறார், கிழக்கு திசையை நோக்கி நிற்கிறார். அப்போ ஆப்ஷன் மூணுல இருக்கிறியா கிழக்கு, இதுதான் இந்த கரெக்ட் ஆன்சர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம Kumari's Tution சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.